ஹாய், சாமியார்கள் கூட்டம், அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். அட, ஒரு வீடியோ போட்டேன் பாருங்கள், அரசு அன்னபூர்ணியை பற்றி. சும்மா வியூஸ் பிச்சுக்கிட்டு பறக்குது. நானே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு வீடியோ நான் 6 மாதத்துக்கு ஒரு வீடியோ தான் போடுவேன். போட்டேன்னா அதில் ஒரு கே வியூஸ் வரத்துக்கு ஒரு 6 மாதம் ஆகும். வருது வரல நமக்கு என்ன, நம்ம வந்து சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லுவோன்ற தாட்டில் நம்ம போடுறோமா? அட, அரசு அன்னபூர்ணி வீடியோ போட்டால் ஒன் டேவிலே கேக்கு தாண்டிடுச்சு. எவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்காங்க பாருங்களேன். ஆர்டிஸ்ட்டை விட இவங்க தான் அதிபயங்கரமாக ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி பேசினா கூட, சினி ஃபீல்டு ஆர்டிஸ்ட்டை பற்றி பேசினா கூட இவ்வளோ பரபரப்பு இருக்காது போல். நான் கூட மொபைலை ஓப்பன் பண்ணால் இவங்க வீடியோவே போட்டுட்ருக்காங்க, சரி பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டு பார்ப்போம்னு போட்டால் என்ன பறக்குது வியூஸு. அன்னபூர்ணி அவ்வளோ ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. பரவாயில்ல தான், தனி ஒரு பெண்ணாக இருந்து சொல்வதெல்லாம் உண்மை கூட போயிட்டு வந்து இன்றைக்கி இவ்வளோ ஃபேமஸ் ஆகியிருக்கிறது வேறு லெவல் முன்னேற்றம் தான். நம்மளால் முடியுதா? ஒரு கே வியூஸை கூட நம்மளால் தொட முடியல. நம்மளும் இப்படியே குன்சட்டியில் குதிரை ஓட்டிட்டு உக்காந்துருக்கோம். ஆனால் மக்கள் எப்படிலாம் சாதிக்கிறாங்க பாருங்கள். பரவாயில்ல. ஆனால் இது நல்ல விஷயம்னு சொல்கிறதா கெட்ட விஷயம்னு சொல்கிறதான்னு தான் தெரியல. நாம் ஏன் சொல்லுவோம், அதான் பார்க்குறவங்களுக்கே தெரியுதில்ல நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்னு. சரி, அது போட்டோம். ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்மெல்லாம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா, நான் படிக்கும்போது 25 இயர்ஸ்க்கு முன்னாடி கான்வென்ட் ஸ்கூல் கம்மி. அதுக்கு பிறகு அப்படியே கான்வென்ட் ஸ்கூல் ஸ்ப்ரெட் ஆகி ஊருக்கு 4 கான்வென்ட் ஸ்கூல் வந்துருச்சு. அதே மாதிரி தான் அப்போ அரசாங்க கோயில் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி என்றைக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வந்துச்சோ அதுலேருந்து பார்த்துக்குப்பா பயப்பிள்ளைங்க ஒருத்தரும் ஒரு ஊருக்கு ஒருத்தவங்க விட்டு வைக்கிறதில்ல. பெரிய பெரிய கோயிலாக கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பல கோடியில் ஒரே ஒன் டேலே அள்ளிடுறாங்க பணத்தை. பெரிய பட்ஜெட் படம் கூட இவ்வளோ பணம் அள்ளி கொடுக்க மாட்டேங்குது. ஆனால் பல கோடி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கோயிலை கட்டினாங்கன்னா ஒன் டேவிலே பல கோடி வாங்கி கொடுத்துருது. பெரிய பட்ஜெட் படம் கூட அவ்வளோ பணத்தை வசூல் பண்ணி கொடுக்கல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சீஃப் மினிஸ்டரு, எம்எல்ஏ, எம்பிக்கள் பாலிடிக்ஸ் அதாவது எந்த துறைக்கெல்லாம் போனால் சீக்கிரமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடம் பிடிக்கிறது சாமியார் துறை தான்ப்பா. ஆட்சி, அதாவது சிஎம் போஸ்ட்டில் நின்னா ஆட்சி மட்டும் தான் பண்ண முடியும். சாமியாராக வேணா நாட்டையே வாங்க முடியும். நாட்டையே வாங்க முடியும் சாமியார் துறைக்கு போனால். ஃபஸ்ட்டு அதிகமாக பணம் சம்பாதிக்கிறது சாமியார் துறை. ரெண்டாவது கோயில் கட்டுறது, மூணாவது அரசியலுக்கு போகிறது, நாலாவது சினிமா நடிக்கிறது.
அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல்ஸ்ன்னு இருக்கிற எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறதுல முன்னணியில் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு முன்னணியில் யார் இருக்கிறாங்கன்னா, இந்த கோயில் கட்டி ஏதோ மக்கள் வந்து சாமி கும்பிட்டு போட்டும், இப்போ வந்து காணிக்கை போடுறவங்க போட்டுன்னு இருக்கவங்க கூட ஓரளவுக்கு வச்சுக்கலாம். நான் குறி சொல்கிறேன் சாமி சொல்கிறேன்னு சொல்லிட்டு நாட்டையே வாங்கி வச்சுருக்கிறாங்களே அவங்களும். அந்த மாதிரி பல பல சாமியார்கள். நம்ம ஏன் சொல்லணும், நம்ம இதை பற்றி பேசும்போதே கேட்குறவங்களுக்கு யார் யாரெல்லாம் நல்லா சம்பாரித்து செட்டில் ஆகிட்டாங்கன்றது உங்களுக்கே தெரியும். எவ்வளோ அழகாக அருமையாக செட்டில் ஆகிட்டாங்க. இதெல்லாம் ஒரு நுணுக்கங்கள்னு நினைக்கிறேன் நான். நமக்கு அப்போ வந்து அந்த நுணுக்கங்கள்லாம் வந்து இதை பார்த்து தான் நிறைய பேர் நம்மளும் பண்ணலாம் நம்மளும் பண்ணலாம் நம்மளும் பண்ணலாம். ஊரில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் எப்படி ஸ்கூல் ஸ்ப்ரெட் ஆச்சோ கோயில் ஸ்ப்ரெட் ஆச்சோ அதேமாதிரி இப்போ சாமியார்கள் ஸ்ப்ரெட் ஆகிட்டாங்க. அதான் சாமியார்கள் கூட்டம். கொஞ்சம் நஞ்ச சாமியார்களாக இருக்காங்க கொள்ளையடிக்கிறதுக்கு. நல்லா கொள்ளையடிங்கப்பா, ஆனால் ஏதோ ஏழை பழைக்கு கொடுத்து கொஞ்சம் உதவிடுங்களேன். இந்த சாமியாருங்க நிறையா சம்பாதிக்கிற சாமியார்கள்லாம் நாட்டையே வாங்குறீங்க. ஒரு சாமியார் நாட்டை வாங்குறாரு, ஒரு சாமியார் ஒரு ஊரையே உருவாக்கிவிட்டாரு. அந்த மாதிரி என்னென்னமோ பண்ணுறீங்க. ஏதோ ஏழைப்பாளைங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன்.